மா,
ஏன் சாமி?
என்ன காலையில் இங்கே வந்து நின்றுருக்குற?
இல்லை, கொய்யாக்க பழமெல்லாம் பெருசாகிடுச்சா, சாப்பிட்ற மாதிரி இருக்குதான்னு பார்த்துட்டு இருக்கிறேன்.
ஆ, ஓ சரி சரி சரி.
சாமி, இன்னொரு சந்தோஷமான விஷயம்.
என்னது
இங்கே பாரு, திராட்சை பாரு, எவ்வளோ ரெண்டு கொடி வந்திருக்குதா. இங்கே ஒன்று, இந்த அங்கே ஒன்று.
ரெண்டு கொத்து வந்துருக்குதா?
ஆ, ரெண்டு கொத்து. ஆ, நான் இப்போ தானே வந்தேன், எனக்கு இப்போ தானே தெரியும்.
ஆஹா, இது இப்போ இப்போ தான் உனக்கு தெரியுமா? இது எனக்கு எப்போவோ தெரியும். நான் தான் இந்த செடி கொடியவே எடுத்து இந்த பக்கம் போட்டு விட்டேன்.
ஆஹா, நீ தான் எடுத்து போட்டு விட்டியா?
ஆமாம், பட் இது இதெல்லாம் கை வைக்கவே கூடாது.
ஏன்
இதை வச்சு ஒரு எக்ஸ்போர்ட் லெவலுக்கு ஒரு பெரிய பிளானே பண்ணி வச்சுருக்கிறேன்.
எக்ஸ்போர்ட் லெவலுக்கு இந்த ரெண்டு கொத்தை வச்சு நீ எக்ஸ்போர்ட் லெவலுக்கு பிளான் பண்ணியிருக்கிற?
ஓன்னு யோசிக்கிறேன் விடுமா, இப்போ தான் யோசிக்கணும். ஃபஸ்ட்டு யோசிக்கணும். இது கொய்யா பழம் வேணால் ஒரு ஐம்பதுக்கு மேலே இருக்குது.
அது வேணா நீ என்ன ஒன்று, திராட்சை கம்மியாக தானே இருக்குதுடா.
ஐயோ, ஃபஸ்ட்டு பிளான் பண்ணணும்.
ஓ ஆ
ஃபஸ்ட்டு பிளானுக்கு வந்து கொஞ்சமாவது இனிஷியேட், அதாவது இனிஷியேட் சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு இனிஷியேட் பண்ணிடணும்.
ஆ ம்
ஸோ அதுக்கப்புறம் வந்து இப்போ எக்ஸ்போர்ட் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணியாச்சு, அவ்வளோதான். நீ அது அப்படி பிளான் பண்ணா தான் அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னா அட்லீஸ்ட் லோக்கல் சந்தையிலேயாவது கொண்டு போய் கொடுக்குற மாதிரியாவது ஒரு ஏதோ ஒன்று ஐடியா வரும்.
அப்பதான் அது அது ஆமாம். அப்புறம் உனக்கு இன்னொரு சந்தோஷமான விஷயம் சொல்ல போகிற.
சந்தோஷமா என்ன நீ காலையில் எழுந்துன்னு சந்தோஷம் சந்தோஷம்.
ஆ,
சரி, என்ன
அப்பா இனிமேல் நஞ்சன்பாளையம் போக மாட்டாராம்மா.
நஞ்சுரம் பாளையத்துக்கு இனிமே போகாதா?
ஆ ஆமாம், ராத்திரி தான் எங்கிட்ட சொன்னார்.
ஆ, அப்படி
எனக்கு அது கேட்டுட்டு எவ்வளோ சந்தோஷமாக இருந்தது தெரியுமா?
என்ன அதிசயமா இருக்குது இது.
ஆ ரெண்டு
என்ன நேற்று காலையில் கெட்ட நியூஸ் இல்லை, கொஞ்சம் ஷாக்கிங் ஆகிற மாதிரி நியூஸ் வந்துச்சு. இன்னைக்கு காலையில் எந்திரிச்ச உடனே இன்னைக்கு எல்லாம் நல்ல நியூஸுங்கிற.
ஆமாம் சாமி, ராத்திரி தான் சொல்லிச்சு. நான் இனிமேல் அங்கே போக மாட்டேன், நான் உள்ளூருக்குள்ளேயே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரெண்டு மூணு பேர்த்த பார்த்துட்டேன், நான் இனிமேல் இங்கே இருந்துக்கிறேன் அப்படின்ட்டாங்க.
ஆ அப்படியா? ஓ, அதான் ரெண்டு மூணு நாள் நேரத்துலேயே வந்துட்டு இருக்குதா?
ஆ, நேரத்தில் வந்துட்டாங்க, உனக்கு தெரியல.
இல்லை பார்த்தேன், ஒரு நாள் பார்த்தேன் நேரத்துலேயே ஒன்பதே காலுக்கே என்னமோ வந்த மாதிரி தெரிஞ்சுது.
ஆ வந்துட்டாங்க, நேற்றுலாம் ஒம்பது மணிக்கே வந்துட்டாங்க.
சரி பரவாயில்ல, ஏதோ திருந்துனா பரவாயில்ல.
ஆனால் ஒன்று சாமி, இப்போ நஞ்சன்பாளையம்னா வெயிலாக இருக்குனால சாயந்தரம் தான் போகிறாரு வண்டி எடுத்துட்டு.
ஆ ஆமாம், அது ஏன்னா கிட்டத்தட்ட இங்கேருந்து ரெண்டு ரெண்டரை கிலோமீட்டராக வருங்க. போக வரோம் அஞ்சு கிலோமீட்ரு.
ஆ,
அதனால் சரி வெயிலுக்கு சாயங்காலம் போச்சு.
இப்போ உள்ளூராக இருக்குதே, நினச்ச போது வண்டி எடுத்துகிட்டு போயிட்டாருன்னா அப்புறம் நம்மளுக்கு வண்டி எங்கேயாவது போகிறோன்னா வண்டி வேணுமே.
ஆ, அது வேற இருக்குல்ல.
அது வேறு இருக்குது. அதுதான் நான் என்னடா பண்ணுறது.
இல்லை அதுலேயும் ஒன்று இருக்கு. என்ன அங்கன்னா அவ்வளோ தூரம்னா இப்போ ஃபோன் பண்ணி கூப்பிட்டாலும் வர முடியாதுன்ற.
ஆ, அது வேணா அப்படித்தான்.
இங்கே லோக்கல் தானே, ஃபோன் பண்ணி ஏதாவது எமர்ஜென்சி வேணும் அப்படின்னு கூப்பிட்டோன்னா கூட ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுறேன்.
ஆ ம் ஆ
அப்படியே இல்லையா வர வழி இப்போ மளிகைக்கடையெல்லாம் தாண்டி தான் வரும். ஏதாவது நம்மளுக்கு வேணும்னா கூட இப்போ போகும்போதே அதை வாங்கிட்டு வாங்க இதை வாங்கிட்டு வாங்கன்னு வாங்கிட்டு வந்துடும்.
ஆ வாங்கிட்டு ஓ, நம்மளுக்கு கொஞ்சம் வேலை மிச்சம்.
எல்லாம் எல்லாத்துலேயும் ஒரு ப்ளஸ்ஸும் இருக்குது மைனஸும் இருக்குது. அப்படி பாரு,
ஆ ஆ அது வேணா உண்மைதான். நாம் கொஞ்சம் கடைக்கு போகிற வேலை மிச்சமாகும்.
கொஞ்சம் குறையும். ஏதாவது அவசர தயிர் பாக்கெட் வாங்கிட்டு வாங்கன்னா வரும்போதே வாங்கிட்டு வந்துடுறேன்.
வருவேன். ஆ சரி, நம்ம சப்ஸ்கிரைபரெல்லாம் கேட்டிருந்தாங்க, அது கார்டன் காமிங்க காமிங்கன்னு. நான் தோட்டத்தில்.
என் வீட்டு தோட்டம் ஏற்கனவே காட்டிட்டாங்க. கார்டன் டூர் அப்படின்னே போட்டு டைட்டில் போட்டு வந்து போட்டனே, அதெல்லாம் பார்க்கலையே அவங்க.
அது இல்லை சாமி, நம்ம வீட்டை சுற்றி நிறைய தோ தோட்டமெல்லாம் இருக்குது, தென்னந்தோப்பு இதெல்லாம் இருக்குதுன்னு சொன்னீங்கல்ல.
ஓ, வீட்டை சுத்தி இருக்கிற பேக் சைடு வில்லேஜுக்குள்ள வீட்டை சுத்தி இருக்கிற அந்த இதெல்லாம் காட்டுற பார்க்கணுன்னாங்களா?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், அதைத்தான் கேட்டாங்கல்ல.
ஆமாம்மா.
அப்போ அதைத்தான்
கிணறு வேற, கிணறு கிணறுன்னே கேட்டிருந்தாங்களே ஒருத்தர் வேற.
இன்னைக்கு கிணறு இருக்குதா இல்லையா? அதான் வடிவேலு சொன்ன மாதிரி கிணறு காணுமே.
இல்ல கிணறு இதெல்லாம் காட்டணும்னாங்கல்ல. சரி ஓகே, இப்ப காட்டிட்டா போச்சு, நீ போ அங்க போ, நானே வந்து காட்டுறேன்.
சரி ஆ சரி வா. இதாங்க வீடு ஒட்டியே இருக்கிற தென்னந்தோப்பு.
அவனே இங்க சந்தில் பூந்துட்டு இருக்கிறான்.
அவன் சந்தில் வந்துருக்கிறான்.
இதை பாருங்க, தென்னந்தோப்பு.
கிணறு
பட் வந்து வழி மட்டும் இல்லை, வழியெல்லாம் அடைச்சி வச்சுட்டாங்க. எந்த பக்கம் நம்ம போக முடியாது. அதே மாதிரி கிணறு கிணறுன்னு கேட்டிருந்தீங்களே, இதுதான் கிணறு.
இந்த கிணறு
இதுக்கு நம்ம வீட்டுக்கும் வரக்கு வழியே இல்லை.
வழியே இல்லை.
ஏம்மா வழி இல்லாமல் போச்சு.
ஆ இந்த வழி இருந்தால் கூட நம்ம போகலாம் சாமி. இந்த பக்கம் வா, நம்ம இன்னும் கரும்பு தோட்டமெல்லாம் இருக்குது, அதையெல்லாம் காமி. இதாங்க கரும்பு தோட்டம். இன்னும் கரும்பு வரலைங்க. கரும்பு போனால் பொறிக்க கொஞ்சோண்டு இடம் இருக்கு போகிறது தடம்.
ஆமாம். ஸோ இது பின்னாடி வீட்டுக்கு பின்னாடியே இருக்குதுங்க.
ஆமாம்,
நல்லா பெரிய தோட்டமாக இருக்குது.
ஆ அது வரைக்கும் இருக்குது.
ஸோ இந்த கரும்பு தோட்டத்துக்கு போக முடியும். ஆமாம்.
ஆ போக முடியும். நம்மளுக்கு பின்னாடி அந்த பக்கம் ஒரு வழி இருக்குது.
ம்.
ஆனால் இந்த பக்கம் என்ன போட்டிருக்காங்கன்னு ஒன்றும் தெரியலையேம்மா. இதாங்க இந்த பக்கம் ஒன்றும் இல்லைங்க. இது என்ன போட்டிருக்காங்க அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியலைங்க.
ஆனால் அதுதான் வழி வீட்டுக்கு
ஆமாம், ஆ இந்த இதான் வழி. இதில் போனால் கரும்பு போட்டாங்க வேணால் போய் கரும்பு பறிக்கலாம்.
கரும்பு தோ ஆமாம், இதாங்க நம்ம வீடு பக்கத்தில் வழி இருக்குது.
ம் ம்
சரி, கரும்பு வரட்டும். ஆ
ஆ ஆமாம் சாமி, கரும்பு எப்பவுமே நீ தை நம்பிக்கை தானே வரும்.
ஆமாம் ஆமாம்.
ம்.